எனக்குள்ள ஐந்து தராமல் இருக்கலாம், ரெண்டு தராமல் இருக்கலாம், ஒன்னாவது வைத்திருப்பார். எத்தனை பேர் நம்புறீங்க? மற்றவர்களிடத்தில் இல்லாத ஒரு விசேஷத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதனாலதான் என் வாழ்க்கை எப்படி இருக்கிறது? புகையில் உள்ள துருத்தியை போல. வேல்யூ கூடணும்னா யோசேப்பே ஒண்ணு தீல விட்டாதான் வேல்யூ கூடும். வீட்டுல இருக்கும்போது யோசேப்பு வெறும் சொப்பனம் பார்க்கிறவனாய் மட்டும் இருந்தான். வேல்யூ கூட்டுறதுக்கு இப்போ குகையில தூக்கி போடப்படுகிறான், குழியில, அப்புறம் சிறையில. வீரியம் கூடுது, உள்ள இருக்க ரசம் கூடுது. இப்போ சொப்பனம் பார்க்கிறவன் மட்டுமல்ல, சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லுகிறான். இன்னும் விடல விடல. வீர் எப்ப வெளியே விடணுமோ அப்பதான் டோர் ஓபன் ஆகும். வெளியே என்ன விடும்போது நான் தலை குனிவது ஆண்டவருக்கு பிடிக்காது. அதனால என்ன உருவாக்கி தான் வெளியே விடுவார்.